வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து பால் புரட்டு வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, அதை எப்படி பண்ணலான்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ ப்ரெட்டு பால் ஸ்வீட் செய்யறதுக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். ஒரு நாலு பீஸு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நூறு கிராம் சீனி, பால் வந்து ஒரு நூறு எம்எல் வச்சுருக்கேன். இதை எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். முதல்ல முட்டையை அடித்து வச்சுக்கிடுவோம். இதில் ஒரு நூறு கிராம் சீனி போட்டுக்கிடுவோம். போட்டு இதை நல்லா அடித்து வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா முட்டையை அடித்து வச்சாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். இந்த ப்ரெட்டை நாலாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இது போட்டாச்சு. இந்த பாலை வந்து இதில் ஊற்றுவோம். இது கொஞ்சம் நேரம் இப்படியே ஊற வைக்கணும். இதில் இது நல்லா பாலோட ஊறி இருக்குது. இப்போ மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த முட்டையை இதில் ஊற்றி கலந்துக்கிடுவோம். அந்த முட்டையை ஊற்றி நல்லா கலந்துக்கிடுவோம். இப்போ இந்த டிஃபனில் தான் வச்சு அதை வேக வைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் நெய் போட்டு, வெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் வெண்ணெய் போட்டுக்கோங்க. இப்படி எல்லாம் தடவிக்கோங்க. இப்போ இந்த கலவையை இதில் ஊற்றிடுவோம். இப்போ இந்த முட்டை ப்ரெட்டு எல்லாம் ஒன்று சேர்த்து நான் வச்சாச்சு. இதில் இப்போ மூடி இட்லி சட்டியில் தண்ணி போட்டு சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வைக்க போகிறேன். இதை அதில் தான் அது வேகணும். இப்போ இப்படி உள்ளுக்கு ஒரு டிஃபனில் ஊற்றி மூடி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிருவோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வேகட்டும். மக்களே, பால் புரட்டு வச்சு ஒரு ஸ்வீட்டு செஞ்சு காமிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பால் புரட்டு வச்சு ஒரு ஸ்வீட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.